யாராவது ஒருத்தர் நம்மளே திட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம வாழ்க்கையில எத்தனை தடவை நினச்சி பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களை திட்டிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயாவது நினச்சி பார்ப்பீங்களா? இல்லை என்னைய பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு அதான் நினப்பு வருமா?
பார்க்கும் போதெல்லாம் நினப்பு வரும்.
அப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு முடிவு இல்லைன்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே? எத்தனை தடவை ஒருத்தர் பாராட்டினா கூட அது நமக்கு வந்து நினைவுல வராது.
மறந்துடும்.
ஆனால் யாரு தெரியுமா என்னை திட்டிட்டாங்க, தீயில பட்ட காயம் கூட ஆறி போயிருமா. யாராவது ஒருத்தர் திட்டுனாங்க இல்லை நம்மகிட்ட கடுஞ்சொல் பேசிட்டாங்கன்னா அது என்ன ஆகாது, மறக்கவே முடியாது.
மாறாது.
சரிங்களா? அப்ப இது வந்து என்னன்னா, ஒருத்தர் திட்டினதே நம்ம இத்தனை தடவை ஞாபகம் வச்சிருக்கோம். நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம், ஓம் நம சிவாயன்னு சொல்றோம், சரிங்களா? அதான் சொல்லிட்டோமே, எத்தனை தடவை சொல்றது அதையே? இயல்பா ஒரு நினப்பு வருமா? இந்த பாட்டா நமக்கு தெரிஞ்சது தானே, இயல்பு. நான் சொல்ல வர்றது நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா?
இயல்பு.
மனிதனுடைய இயல்பு என்ன? எனக்கு இந்த பாட்டு தெரியும், நான் அடுத்த பாட்டு கற்றுக்க போறேன். கோயிலில் இப்போ நான் போய் இங்கே உக்காந்தேன், ஒரு தடவை பாடிட்டேன் போதும். என்னை இருபத்தேழு தடவை தான் கோயிலில் சுத்த சொன்னாங்க, ஒரு சுத்து எக்ஸ்ட்ரா நான் சுத்த மாட்டேன். நான் சொல்ல வர்றது புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கணக்கு கிடையாது எதுவுமே, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சுத்தலாம், சரிங்களா? கோயிலில் நம்மளால ஒரு தடவை சுத்தினாலும் சரி, பத்து தடவை சுத்தினாலும் சரி, நம்ம எண்ணம் அந்த இடத்துல என்ன இருக்கணும்?
நிலையா இருக்கும்.
இறைவனை ஒன்றி இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம் நம்ம சுவாமியை நினைச்சாலும் சரி, ஒரு வினாடி நினைச்சாலும் சரி, அந்த இடத்துல நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும்? ஒன்றி இருக்கணும். இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு தான் வந்து பூழியர்கோன் பாட்டு தெரியும்ல, நம்ம ஏன் போகும்போதெல்லாம் அந்த பாட்டை சொல்லணும் சாமிக்கிட்ட, வேற புது பாட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கலாம். இல்லாட்டி தோடுடைய செவியன் நமக்கு தெரிஞ்ச பாட்டு தானே, நம்ம ஏன் திரும்ப திரும்ப அதை பாடணும் அப்படிங்கிற நினப்பு கூட வரலாம். வேக வேகமாக கோயிலுக்குள்ள போய் உட்காந்து இன்னைக்கு நான் ஒரு தடவை பாடுறேன்னு நினச்சேன், பாடி முடிச்சிட்டேன், நமக்கு தெரிஞ்சவங்க வராங்க, ஒரு அரை மணி நேரம் அவங்கள்ட்ட பேசுவோம், ஒரு ஒரு நிமிஷம் அந்த பாட்டை பாடிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்போமா? நம்ம எல்லாமே பேசுவோம். கோயிலில் வந்து இயல்பு, எனக்கு இந்த கஷ்டம் பாது, நமக்கு சக மனுஷர்கள்ட்ட வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பகிர்ந்து கொள்வோம்.
ஷேர் பண்ணு.
பகிர்ந்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் திருக்கோயிலில் எவ்வளவு நேரம் இறைவனை நினைக்கிறோமோ அவ்வளவு நேரம் நம்மளுடைய மனசு என்ன ஆகும், ஒருநிலைப்படும்.
நிலைப்படும்.
மற்றவங்களை வந்து சரி தெரியாம பண்ணிட்டாங்க பரவாயில்ல அப்படின்னு நினைக்கும் போது, மன்னிக்கிற குணம் வரும்போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, மாறுவாங்க.
மன்னிக்க
அதே மாதிரி நம்ம மனசு நம்ம நம்ம முதல் நம்மளை மாத்திக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது எப்போ வரும்? இந்த பதிகங்கள்லாம் படிக்கும்போது வரும். ஒரு தடவை இல்லை, நூறு தடவை படித்தாலும் சலிக்கக்கூடாது. நான் இந்த இந்த வாரம் படிச்சிட்டேன்ப்பா, அடுத்த வாரம் நான் போய் படிக்கிறேன், அதான் எனக்கு இந்த பாட்டு தெரியும்ல அப்படியே சொல்லிக்கிட்டே இங்கிட்ட அங்கிட்டு வேடிக்கை பார்த்து பேசுறது. ஒரு தடவை இல்லை, நூறு தடவை படித்தாலும் நம்மளால அந்த சிந்தனையோட படிக்க முடியுதா அப்படின்னு நமக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும், சோதனை பண்ணி பார்த்துக்கணும். சரிங்களா? ஏன் அப்படின்னா திருக்கோயில்ல தான் நம்ம வந்து எவ்வளவு தூரம் சாமியை நினைக்கிறோமோ அவ்வளவு தூரம் சுவாமியை நினைக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஆயிரத்தெட்டு எண்ணங்கள் இல்லை ரெண்டாயிரம் கூட நமக்கு காத்திருக்கும். அங்கே போகணும், இங்கே வரணும், தம்பியை குழந்தைய அடிச்சு போட்டோம், கோவமா இருப்பானே, எப்படி சமாதானப்படுத்துறது, நமக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு நினைக்கிறதுக்கு ஆயிரம் இருக்கு. சாமியை நினைக்க முடியுமா?
கோயிலுக்குள்ள போனா சாமியை மட்டும்
அதனால கோயிலுக்குள்ள போனா நம்ம என்ன பண்ணணும், சுவாமியை மட்டும்தான் நினைக்கணும்.
சுவாமியை மட்டும் நினைச்சு.
அவங்க எல்லாம் வந்து லலிதா சகஸ்ரநாமம் வந்து படிப்பாங்க, பார்த்துருக்கேன் நிறையா தடவை. அவங்க வந்து இத்தனை தடவையாவது படிக்கணும்னு ஒரு இதோட படிப்பாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பார்க்கும்போது. அதே மாதிரி திருமுறைகளும் திரும்பவும் சொல்றது அதுதான். பூழியர்கோன் வந்து நீங்க ஒரு தடவை ஒரு தடவை படிச்சாலும் சரி, பத்து முறை படிச்சாலும் சரி, நால்வருடைய எண்ணத்தையும் அந்த இடத்துல கொண்டாடணும். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றினா திருஞான சம்பந்த பெருமான் நினைக்கணும். ரெண்டாவது வரி சொல்லும்போது திருநாவுக்கரச பெருமான் நினைக்கணும். மூணாவது வரி சொல்லும்போது சுந்தரமூர்த்தி நாயனாரை நினைக்கணும். நாலாவது வரி சொல்லும்போது மாணிக்கவாச பெருமானை நினைக்கணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா நமக்கு இது கிடையாது. அது வந்து மனதில் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவு தூரம் நல்லதை நினைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நம்ம இறைவனை உணர முடியும். சரிங்களா? அது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ தோழுடைய செவியன் பாடுறோம், பாடிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து எப்படி பாடினாரு, இந்த அழுகை, அந்த அழுதுகிட்டே பாடியிருப்பாரு, மழலை சொல்ல பாடியிருப்பாரு, எப்படி இருந்திருக்கும், சாமி எப்படி ரசிச்சிருப்பாரு, எவ்வளவு தூரம் அவரு இவருடைய பாட்டை கேட்கணும்னு நினைச்சிருந்தா அவரே வந்திருப்பாரு, ஞானப்பால் கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். அதுல நம்மளால ஒரு துளியாவது இருக்க முடியுமா? நினைச்சு பாடியிருக்கோமா? அப்ப அந்த நிமிஷம் நம்ம சுவாமியை மட்டும் நினைச்சு பார்க்கணும். அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் சொல்றேன்னா, இது பொதுவா வந்து ஒரு ஒரு வகுப்போ இல்லை நம்ம ஒரு கத்துக்க போறோனோ, இது நமக்கு தெரிஞ்சது தானே, எதுக்கு நம்ம திருப்ப நினைக்கணும்? ஆனா ஒருத்தர் திட்டுனா மட்டும் அதை ஆயிரம் தடவை சலிக்காம நினைப்போம். சரிங்களா? சாமியை நினைக்கும் போது நம்ம மனசு சலிக்கலாமா? சலிக்க கூடாது. நினைக்க நினைக்க என்ன ஆகணும்? எறும்பு ஊற ஊற கல்லு தேயும்.
கல்லு தேயும்.
ஒரு தடவை ஊறுனா தேஞ்சிருமா? தேயாது. ரொம்ப வருஷங்களா ஊறுனாதான் அந்த இடம் என்ன ஆகும், கொஞ்ச நாள் தேஞ்சு பார்க்குமா. அது மாதிரி நம்ம சுவாமியை எவ்வளவு தூரம் நினைக்கிறோமோ அவ்வளவு தூரம் மனசு என்ன ஆகும், உருகும் உருகும்.
ஒரு நிலைப்படும்.
திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார்னு சொன்னாங்களே. ஒரு தடவை படிச்சா அதை நம்மளால உணர முடியுமா? இல்லை உங்களுக்கு அரை மணி நேரம் உட்காந்து யாராவது ஒரு பெரியவங்க இந்த பாட்டை பத்தி விளக்கம் சொன்னா நம்ம மனசு உருகுமா? உருகாது. நினைக்கணும். எவ்வளவு எவ்வளவு நினைக்கிறோமோ அவ்வளவு தூரம் இறைவனை பற்றி நம்மளால என்ன பண்ண முடியும், உணர முடியும்.
உணர முடியும்.
நமக்கு சாமி இதை கொடுக்கல அதை கொடுத்துருக்கு, என்னென்ன கொடுத்துருக்கிறாரு, இவ்வளவு கொடுத்துருக்கிறாருல, நினைச்சு பார்க்கணும்ல. அப்படி நினைச்சு பார்க்க பார்க்க தான் பிறவின்ற துன்பத்துல இருந்து நம்ம மீண்டு வர முடியும். முக்திங்கிறது இன்பம், பிறவிங்கிறது துன்பம், எல்லாருக்கும் தெரியும், உண்மைதானே? அதாவது சமநிலைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? சமநிலைன்னா என்ன? அதாவது வந்து சமமாக நினைக்கிறது, சரிங்களா? அதாவது வந்து எவ்வளவு தூரம் நம்ம சுவாமியை நினைக்கிறோமோ அவ்வளவு தூரம் நம்ம இந்த பிறவி பிணியிலிருந்து தப்பிச்சு வரலாம். ஒருத்தருக்கு மனதாலையும் கெடுதல் நினைக்கக்கூடாது. என்னை அவன் திட்டிட்டான்ல, இன்னைக்கு அவன் கண்டிப்பாக கஷ்டத்தை அனுபவிச்சே ஆகணும். ஏன் நம்ம அதை நினைக்கணும்? அவரவர் வினை வழி அவரவர் வந்த நேரம் சொல்றாங்கல்ல, அவங்க என்ன செய்யறாங்களோ அதை அவங்க தானா பெற போறாங்க. அது எல்லாருக்கும் யார் இருக்காரு? இறைவன் இருக்கிறாரு. நம்ம அவர்கிட்ட விட்டுட்டு வந்துகிட்டே இருக்கணும். அந்த நிலை எப்ப வரும்?
நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் படிக்க படிக்க இதெல்லாம் சொல்லும் போது தான் வரும்.
இந்த மாதிரி thirumurai கள், நல்ல சிந்தனைகள்லாம் படிக்க படிக்க தான் நமக்கு வரும்.
வரும்.
அதனால தான் நம்ம என்ன பண்றோம், thirumurai களை வந்து கத்துக்கிறோம். அதை மனதில் வச்சுக்கிட்டு கோயிலுக்கு வர முடிஞ்சது அப்படின்னா கோயிலில் வந்து படிக்கலாம், இல்லை அப்படின்னா வீட்டில இருந்து படிக்கலாம். நேரம் கிடைக்கும் போது பத்து பாட்டும் படிச்சே ஆகணும். படிச்சாதான் நமக்கு வந்து அவர் அருள் கிடைக்கும் அப்படின்னு இல்லாமல் ஒரு பாட்டு படித்தாலும் முழுக்க அவரை நினைச்சு பார்க்க பாடணும், சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி,
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், வெற்றிவேல் முருகனுக்கு
திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா,
அரோகரா, வீரவேல் முருகனுக்கு
வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.